குத்துப்பட்டு கூட கொஞ்சாமல் நஞ்சாமல் குணமுள்ள தாயரை பார்க்க ரூபா கொடுக்க வேணும் என்று கேட்க எதிரி குத்தி அவன் மேலே தூக்க அந்த சின்னஞ்சிறு பண்ண வாழத்தோப்புக்குள்ள கோபத்தோடு கொண்டு சேர்க்க ஐயா கோபத்தோடு கொண்டு சேர்க்க. அடி வெள்ளக்கல் சுண்ணாம்பு வந்து நின்றாலும் வெத்தலை தட்டை கொண்டா மதுரையில வீடு ஒளி பங்குண்டா எப்பவனை வெட்டு வரண்டுதுண்டா. உன்னை விட்டுட மாட்டேன்னு சத்தியம் சொல்லடி வேற புருஷனுண்டோ உனக்கு வேற புருஷனுண்டோ. ஐயா கம்மா கரையோரம் கன்னிக்கலை கொண்ட காதல் கொண்ட நேசா கர்ணகிரி நிசு வாசா. இப்போ கப்பல் கவுந்தாலும் கவலைப்பட வேண்டாம் காப்பியை குடிங்க லேசா மெல்ல மெல்ல காப்பியை குடிங்க லேசா. பூரணமான புண்ணியவதிக்கு புத்திரனாகவே பிறந்தான். ஒரு போலீசார் எதுக்க துணிந்தான் ஒரு போக்கிரியாகவும் இருந்தான். எதிரி போட்டியால் அவனை ஈட்டியால் குத்திய பூலோகத்தில் அவன் மறந்தான் பூலோகத்தில் அவன் மறந்தான்.